இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சில மீம்ஸை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமைனாலே நமக்கெல்லாம் குட்டி ஞாயிற்றுக்கிழமை மாதிரி தாங்க. ஞாயிறு அளவுக்கு சமைக்காவிட்டாலும் பல வீடுகளில் புதன்கிழமைகளில் அசைவ உணவு சமைக்கப்படும். கட்டாயம் சமூக வலைதள பக்கங்களில் மீமீஸ்களாக சாப்பாடு மணம் வீசியே ஆக வேண்டும். நம் நெட்டிசன்களுக்கு இந்த பொறப்பு தான் நல்ல ருசித்து சாப்பிட கிடைச்சது. இதுதான் நம்ம பலரை தினமும் ஓடவே வைக்கிறது. அதனால்தான் வண்டிக்கு பெட்ரோல் போடும்போது சாப்பிடச் சென்றால் இருங்க எனக்கும் பெட்ரோல் போட்டுட்டு வந்துடுறேன்னு என சொல்லுவதை கேட்டிருப்போம். அதிலும் குறிப்பாக ஞாயிறு மற்றும் புதன்கிழமை என்றால் நம் அசைவ பிரியர்களுக்கு அசைவம் சாப்பிட்டே ஆக வேண்டும். ஞாயிறை போலவே புதன்கிழமையும் அவர்களுக்கு குட்டி ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால்தான் அன்றைய தினம் தங்கள் வயிறார சாப்பிடுவது மாதிரி சமூக வலைதள பக்கங்களிலும் கம கமன்னு சாப்பாடு மீம்ஸ்களை பகிர்ந்து விடுகிறார்கள். இது போல் சாப்பாடு பற்றின மீம்ஸ்களை தான் இன்றைக்கி ஒரு சிலதை உங்கள் பார்வைக்கு கொடுக்க போகிறேன். இதோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கான சில வழிமுறைகள். டீ கடையில் டீ எட்டு ரூபா ப்ளஸ் நுரையோட சேர்த்து வாங்கினா ஏழு ரூபா, ஆக மொத்தம் பதினஞ்சு ரூபா. இனிமேல் நீங்கள் டீ கடைக்கு போனீங்கன்னா என்ன மாதிரியே நுரை இல்லாத டீ தாங்கன்னு கேட்டு வாங்கி குடிங்க. ஏழு ரூபாயை மிச்சம் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பாருங்க, போங்க. ஆக சிறந்த ஆணிச்சை செயலுன்னா என்ன தெரியுமா? டீ மட்டுமே குடிக்கலான்னு போனவன் சூடாக இருக்கிற காளாஞ்சில்லியை பார்த்ததும் நம்மளை அறியாமலே எடுத்து திங்கிறது தாங்க. என்ன பண்ணுறது, நம்ம நாக்க கட்டுப்படுத்த முடியவில்லையே யுவரானர். அடுத்தது என்ன மீமின்னு பார்ப்போம். பால் பொங்கினாலும் குழம்பு சட்டி அடி பிடிச்சாலும் கறிக்கடைக்காரன் ஈரல் கொடுக்கலன்னாலும் திட்டு வாங்குறது என்னவோ நான் தான். இந்த memes கிரியேட்டர் ரொம்ப அனுபவசாலி போல, வீட்டில் செம்மையாக அனுபவப்பட்டிருக்காரு, அனுபவிச்சு எழுதியிருக்காருப்பா. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். எப்போ நீ குடிக்கிற காஃபி டம்ளரை எடுத்துகிட்டு போய் கழுவுற இடத்துல போடுறியோ அப்போ தான் உனக்கு பொறுப்பு வருமா. நல்ல பொறுப்பான மீமிஸ் கிரியேட்டராக இருப்பார் போல. எல்லாருக்கும் பொறுப்பு வரணும்னா நீங்கள் குடிக்கிற காஃபி டம்ளரை எடுத்துகிட்டு போய் கழுவுற இடத்துல போடுங்க, சரியா? பாயாசம்னா சேமியா பிடிக்கும், கிச்சடின்னா பிடிக்காது. செயற்கையை பொறுத்தே ரிசல்ட் இருக்குமா. இது வந்து சேமியாவுக்கு மட்டும் இல்லைங்க, மனுஷங்களுக்கும் பொருந்தும். கொஞ்சம் தத்துவம் மாதிரியே இருக்குது, நல்லாயிருக்கு. ஜாகிங் போகிறவனை பார்த்து ரெண்டு பெருசு பேசிக்குது, டேய் அவன் போலீஸ் செலெக்ஷனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறான்டா. ரெண்டாவது பெருசு சொல்லுது, டேய் இல்லை இல்லைடா அவன் ஆர்மி செலெக்ஷனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான். ஜாகிங் போனவன் வந்து சொன்னானா, டேய் நான் தொப்பையை குறைக்க ஓடுறேன்டான்னு. இப்போ அது என்னவோ உண்மைதாங்க. எந்த செலெக்ஷனுக்கு ஓடுறோமோ இல்லையோ தொப்பையை குறைக்க ஓடித்தான் ஆக வேண்டியிருக்கு. சரி சரி, அவர் ஓடட்டும், நம்ம அடுத்த மீமிஸ்குள்ளே போகலாம். பெண்கள் சமைக்கும்போது உப்பு போட்டோமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு யோசிப்பாங்களாம். இதே ஆண்கள் சமைக்கும்போது எதை போட்டோம் எதை போடலைன்னே தெரியலையே அப்படின்னு யோசிப்பாங்களாம். நான் நினைக்கிறேன் இந்த மீமிஸ் எழுதினவர் நல்லா வீட்டில் சமையல் வேலை பார்க்குறவர் போல். காஃபியை விட்டுட்டு க்ரீன் டீக்கு மாறினா இப்படி தான் ரியாக்ஷன் இருக்குமா. பிக்சரை பார்த்தா காமெடியாக தான் இருக்குது. இந்த அனுபவம் எனக்கு கிடையாது. அனுபவம் இருக்கிறவங்க சொல்லுங்கள். அடுத்த மீம்ஸை பார்ப்போம். உங்கள் மனைவிக்கு தெரியாமல் ஏதாவது ஒளிச்சு வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. ஏன்னா அதில் தான் என்ன இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அது என்னவோ உண்மைதாங்க. இப்போல்லாம் ஜென்ஸு தான் அதிகமாக சமைக்கிறாங்க. ஜென்ஸுக்கு தான் ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு தெரியுது. லேடிஸ் கேட்டால் தெரிய மாட்டேனுது. ஏன்னு கேட்டால் ஜென்ஸு தான் நல்லா சமைக்கிறாங்கன்னு வீட்டில் அவங்களே சமைக்க விட்டுறாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் நடக்குது. இந்த மீம்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்று உங்கள் சுலோ. பாய்.